அரியலூர் செந்துறை நெடுஞ்சாலையின் இருபுறமும் வைத்த மூலிகை சார்ந்த மற்றும் நிழல் தரும் மரங்களுக்கு தீ வைத்த மர்ம நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தற்போது மரங்கள் நன்கு வளர்ந்து அப்பகுதியில் சாலை இருபுறங்களிலும் நிழல் தந்து பயணிகள் இளைப்பாறவும் வசதியாக உள்ளது. இந்த நிலையில் பொய்யாதநல்லூர் ராயம்புரம் இடையே 10க்கும் மேற்பட்ட மரங்களை சில சமூக விரோதிகள் தீ வைத்து கொளுத்தியுள்ளனர். இதில் மருதம், புங்கை, வேம்பு மற்றும் பாதாம் போன்ற மரங்கள் தீயில் எரிந்து கருகின. தற்பொழுது சுற்றுச்சூழல் மாசுபாட்டை தடுப்பதற்காக இளைஞர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் இயற்கை பாதுகாக்க மரக்கன்றுகளை நட்டும் மரங்களை பாதுகாக்க போராடி வருகின்றனர். இது போன்ற சில சமூக விரோதிகளால் இயற்கை அழிந்து கொண்டு வருகிறது. இந்நிலையில் இயற்கையை பாதுகாக்க இது போன்ற சமூக விரோதிகள் மீது தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், இயற்கையை பாதுகாக்க புதிய சட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் எனவும் அப்பகுதி இளைஞர்கள் மற்றும் இயற்கை ஆர்வலர்கள் கேட்டுக்கொண்டுள்ளனர்.